அம்மக்களிடமே காலகாலமாக இருந்து வருகிறது. கீழத்தஞ்சையின் எல்லையாக இருக்கிற கொள்ளிடக்கரை ஓர கிராமங்களில் பிரம்பு கொடி பயிராகின்றன. இந்த பிரம்பு கொடிகளை கொண்டு நேர்த்தியான பொருட்களை தயாரிக்கும் கலைஞர்கள் நிறைய உண்டு. இன்றைக்கும் இப்பகுதியில் பிரம்பினால் வளையப்படும் பொருட்களுக்கு ஏக கிராக்கி இருக்கிறது. இந்த பிரம்பினால் செய்யப்படும் பொருட்கள் தீண்டாமைக்கு உட்படாத புனிதமான பொருளாக நில உடைமை சமூகத்தால் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக நமக்கு வழங்கப்பட்ட பையும் அந்த பிறப்பும் கூடையில் செய்யப்பட்ட பிறப்பும் தட்டையில் செய்யப்பட்டதுதான். இந்த குடிகளில் திருமணம், பிறப்பு, இறப்பு தொடர்பான சடங்குகளில் பிறப்பங்கூட இடம்பெறும். ஒவ்வொரு குடியிடமும் இருக்கும் இறப்பு சடங்குகளை பயன்படுத்திய அக்கூடையையே திருமண சடங்குகளில் பயன்படுத்துவார்கள். பெருனுடைமையை கொண்ட பண்ணை வீடுகளில் தீண்டாமைக்கு ஆட்பட்ட பண்ணை அடிமைகள் வரையிலும் புழங்குவதால், அது போய் வருவதால் புழங்குவதால் உடைமையாளர்கள் தங்கள் இருக்கை பொருட்களை பிரம்பினால் ஆனவைகளாக பயன்படுத்துகிறார்கள். இப்போதும் பிரம்பு நில உடைமையின் குறியீடாகவே இருக்கின்றன. நில உடைமை சமூகம் நடத்தி கொள்ளும் திருமணங்களில் பட்டாடையை பயன்படுத்துவது போல திருமண புரோகித சடங்கில் பட்டுப்பாயில் அமர செய்து தாலி கட்ட செய்கிறது புரோகிதம். இந்த பட்டுப்பாய் சீர்காழி பகுதியில் விளைகின்ற கோரைகளை கொண்டே கலைநுட்ப வேலைப்பாடுடன் பின்னப்படுகிறது. இப்படியான கோரைப்பாய்களை பண்ணை அடிமைகள் பயன்படுத்த தடை இருந்தது. பண்ணை அடிமைகள் பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக பனை ஓலையால் அவர்களால் முடைந்து கொள்ளும் தடுக்குகளை பயன்படுத்துகிறார்கள் பண்ணை அடிமைகள். உழைக்கும் வர்க்கமாக இருந்த உடையார்களின் சிறு பகுதியினர் உற்பத்தி செய்த பொருட்களை நல்ல விலைக்கு விற்பனை செய்ய பாரம் சுமக்க வண்டிகளை ஏற்றிச் சென்று விற்பனை செய்து வந்தனர். அப்படி போகும்போது அவர்கள் 4-5 நாட்கள் தங்க வேண்டியிருக்கிறது. அவர்களுடைய உணவு தேவைக்காக புளிச்சாறு, எலுமிச்சைச்சாறு போன்றவற்றை பயன்படுத்தி சோறு கட்டி செல்வார்கள். அதெல்லாம் கேட்டா நான் சொன்னபடி தாழையினுடைய மடல், பிரம்பு, கோரை, இதில் செய்யப்பட்ட கொட்டான்கள்ல சோறு கொண்டு போவாங்க. அந்த சோறு பல நாள் வந்து வீணா போகாது. அடுத்துன்னு சொல்ல போனா 2 நிமிடத்துல சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. பண்ணை அடிமைகள் தங்களுக்குள் நடத்தி கொள்ளும் மன உறவுகளுக்கு புரோகிதம் வழிகாட்டும் போது தாலி கட்டும் பண்பாட்டை அங்கீகரித்திருக்கிறது. அதே சமயம் நில உடைமை சமூகம் இந்த தாலி சடங்கிற்கு பருத்தி நூலில் மஞ்சள் தடவி தங்கம் போன்ற உலோக தாலியை பயன்படுத்துவது போல் அனுமதிக்கவில்லை. கற்றாழை நாரால் திரிக்கப்பட்ட கயிற்றில் மஞ்சள் தடவிக்கொள்ளவும் தாலிக்கு பதிலாக மஞ்சள் துண்டை கட்டிக்கொள்ளவும் ஏற்பாடு இருந்தது. வயல் வரப்புகளில் அவர்கள் விளைவிக்கும் மஞ்சள் வெட்டியெடுத்து வேக வைத்து பதப்படுத்தி உலர்த்தி எடுப்பார்கள். இந்த மஞ்சளை மெருகேற்ற மண்சாலில் கொட்டி அதோடு கூழாங்கற்களை போட்டு அலக்கி எடுப்பார்கள். பளிச்சென்று மஞ்சள் நிறமேறிய அந்த மஞ்சளில் இருந்து 3 கணுக்களை உடைய துண்டை தேர்வு செய்து அதை தாலியாகவே அணிவிக்க பண்ணை மாகாணங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறது. நில உடைமை சமூகத்தில் குடிகளில் உள்ள குழந்தைகளுக்கு நோய் நொடி வராமல் தடுத்துக் கொள்ள தங்கம் போன்ற உலோகத்தாலான ஐம்படை தாலியை இடுப்பில் கட்டுகிறார்கள். இதுபோலவே பண்ணை அடிமைகளின் குழந்தைகளுக்கு முதிர்ந்த புங்கன்காய் கற்றாழை நாரில் கோர்த்து இடுப்பில் கட்டி வைக்கிறார்கள். இந்த புங்கன்காய் குழந்தைகளுக்கு வரும் கணை நோயை கட்டுப்படுத்தி விடுவது கண்கூடாக இருக்கிறது. குழந்தை பேர் இல்லாதவர்கள் வாரிசுக்காக தேர்ந்தெடுக்கும் குழந்தை பேர் இல்லாதவர்கள் வாரிசுக்காக தேர்ந்தெடுத்தல் தத்தெடுத்தல். உழவுக்கு பயன்படுத்தப்படும் உழவு மாடுகளின் பலத்தை பலப்படுத்த அதிகரிக்க காளைகளை கன்றாக இருக்கும் போதே கொம்பு தீத்தல், மாடு திருடும் கோமவரத்தானும் கோட்டை வீடும், மழை வேண்டி கொடும்பாவி கட்டி இழுத்தல் போன்ற பொருள்சார் பண்பாட்டு அம்சங்கள் இன்னும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய எண்ணற்ற பொருள்சார் பண்பாட்டு அம்சங்கள் இம்மண்ணில் ஏராளம் உண்டு. Tamil உரைநடை இலக்கியத்தின் தொடக்கமே தஞ்சை மண்ணில் புது எழுச்சியோடு வீறிட்டு வெளிப்பட்டு இருக்கிறது. இம்மண்ணிலே பிறந்து வாழ்ந்த அன்றைக்கு நவீன படைப்புகள் அறியப்பட்ட கூப்பா ராஜகோபாலன், மௌனி, பிச்சமூர்த்தி, தி ஜானகிராமன் வரையிலும் இவர்களுக்கு பின்னர் அவர் வழியை ஒட்டி வந்தவர்களும் வேளாண் சமூகத்திற்குள் கிடக்கும் வர்க்க வேறுபாடுகளை கண்டுகொள்ளாமல் விட்டதின் நுட்ப அரசியலை நாம் புரிந்து கொண்ட பின் அதை பற்றி பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நமது கண் முன்னே நிறுத்தியுள்ளார் கட்டுரையாளர். மனமுறிவு, விவாகரத்து இப்பொழுது அதிகமாகிக் கொண்டு போகின்றது. அதற்கு காரணம் அறிவியலாளர்கள் சொல்வது திருமணத்திற்கு முன்னே கலந்தாய்வு நடத்த வேண்டும், மேரிட்டல் கவுன்சிலிங் நடத்த வேண்டும் என்பது. இது அந்த காலத்திலேயே நடந்துள்ளது என்ற செய்தியினை கட்டுரையாளர் தரும் பொழுது மிகுந்த வியப்பினை தருகின்றது. தற்பொழுது பார்வையாளர் பங்கேற்பு, கருத்துக்களின் தெளிவு பெற பார்வையாளர்கள் வினாக்களை எழுப்ப. இந்த அமர்வினை அருமையான முறையிலே நடத்தி கொடுத்த கட்டுரையாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் அரங்க பொறுப்பாளர் பேராசிரியர் மோகன் அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மரம் ஒன்று பட்டு போனதாக சொன்னீங்கல்ல, அதுக்கு வந்து அது மூடநம்பிக்கையின் அடிப்படையிலான ஒரு செய்தி தான் அது. ஏன்னா அன்னைக்கு நிறைய மரங்கள் காரணமே இல்லாம நல்ல மழை காலங்கள்ல கூட பட்டு போயிடுறது. அதுக்கு என்னன்னா நிலத்தடி நீர்களுடைய ஓட்டம் வந்து காலமாக அதிகமாகி கொண்டே போகுது. அப்ப போகும்போது அது அந்த சில மரங்களுக்கு சில தாதுக்கள் தேவைப்படும், சில மரங்களுக்கு தேவைப்படாது. இதுக்கு தேவையான தாதுக்கள் கிடைத்து கொண்டே இருந்திருக்கும், அது வரைக்கும் அது படாம இருந்திருக்கும். இந்த நிலத்தடி நீர் ஓட்டத்துல தேவையான சத்துக்களும் கரைந்து வெளியேறிடுச்சுன்னா அந்த மரம் பட்டு போயிடும். அதுதான் காரணமா இருக்குமே ஒழிய நம்ம வந்து அதை வந்து அது நம்ம நேரா பார்த்ததுனால அதுல ஏதோ உண்மை இருக்குதா நம்ம நினைக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் முனைவர் எஸ். சின்னம்மை. நான் தஞ்சை மண்ணில் பிறந்தவள். இங்கு தற்செயலாக வந்து அமர நேரிட்டது. அப்போது ஐயா அவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தேன். அது மட்டுமல்லாமல் சில விஷயங்களை அவர் கூறிக்கொண்டு வந்தார். சில விஷயங்களை என்னால் அது ஒப்புக்கொள்ள முடிந்தது. என்ன என்றால், அவர் கூட சொன்னார், நீர்வளம் சத்துக்கள் குறைந்ததுனால அந்த மரம் பட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். அது அப்படி அல்ல, அவர் சொன்னது உண்மை. என்னவென்றால், எங்கள் வீட்டிலேயே அந்த ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த மாதிரி நேரங்களில் ஒதுக்குப்புறமாக சில இடங்களை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து உபயோகப்படுத்த சொல்லுவார்கள். அது நான் எதுக்காக இதை ஆணித்தரமா சொல்றேன் என்றால், இன்றைய தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் தஞ்சை மண்ணிலத்தில் பிறந்தவர், அவர் இசை வேளாளர் பரம்பரையில் இருந்தவர். நானும் அதே சமூகத்தை சேர்ந்தவள், அதே பாரம்பரியத்தில் வந்தவள், அதே ஐயா சொன்ன அதே நடைமுறைகளை கடைபிடித்து கொண்டு வருபவள் என்ற காரணத்தினால் இந்த கருத்தை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அடுத்ததாக அவர் சொன்ன தை மாத முதல் செவ்வாய்க்கிழமை அன்று கொண்டாடப்படும் செவ்வாய் பிள்ளையார் என்று எங்களால் அழைக்கப்படும் அந்த நள்ளிரவு விழா என்பது பாலியல் காரணங்களுக்காக அல்லவே அல்ல. இதை ஆணித்தரமாக நான் மறுக்கிறேன். ஏனென்றால் அது ஒரு காரணத்திற்காக, ஒரு வேண்டுதலை நிறைவேற்றும் எண்ணத்துடன் பெண்களால் கொண்டாடப்படும் ஒரு நிகழ்ச்சி. அதில் திருமணமானவர்களும் கலந்து கொள்வார்கள், திருமணம் அல்லாதவர்களும் கலந்து கொள்வார்கள். அது நள்ளிரவில் நடத்தப்படும் நிகழ்ச்சி. மற்ற விஷயங்களில் எல்லாம் அவர் கூறியது உண்மை. ஆனால் அது பாலியல் காரணங்களுக்கால் மட்டுமே நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனால் அந்த பாரம்பரியத்தில் வந்தவள் அதில் ஒரு கதையையும் கூறி, அதில் எனக்கு அது சரியாக தற்போது நினைவில்லை. ஏனால் நான் Tamil துறையை சார்ந்தவள் அல்ல, நான் பொருளாதாரத்துறையை சார்ந்தவள். சென்னை பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக வேலை செய்கிறேன். அதனால் அது கொஞ்சம் காலகட்டமாக மாறிவிட்டதால் எனக்கு மறந்துவிட்டது. ஏதோ நளாயினி கதையோ ஏதோ ஒரு கதையை கூறிக்கொண்டு அதை கிணற்றில் ஒவ்வொரு குழந்தையாக தூக்கி போடுவதை போல அந்த பெண்மணி கதையை கூறிக்கொண்டு அந்த விழாவை நடத்துவார்கள். ஆகவே அது வந்து என்னன்னா, என்னுடைய கருத்து என்னன்னா, ஐயா கூறியது போல.